Thuckalay அருகே ஆற்றுக்குள் சரக்கு ஆட்டோ பாய்ந்த விபத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியீடு. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள சிராயன்குழி பகுதியைச் சேர்ந்த இம்மானுவேல் என்பவர் புதிதாக வாங்கிய சரக்கு ஆட்டோவை கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு கோழிப்போர்விளையில் உள்ள மார்த்தாண்டம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு பதிவு செய்வதற்காக கொண்டு சென்றார். பின்னர் அவர் வாகனத்தை பதிவு செய்து பின் கூண்டு கட்டுவதற்காக நாகர்கோவில் நோக்கி புறப்பட்டார். அப்போது தக்கலை அருகேயுள்ள கொல்லன்விளை பகுதியில் சென்றபோது திடீரென டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த சரக்கு ஆட்டோ சாலையோரத்தில் உள்ள வள்ளியாற்றுக்குள் பாய்ந்தது. இதில் சரக்கு ஆட்டோக்குள் சிக்கிய இம்மானுவேல் படுகாயமடைந்தார். பின்னர் அவ்வழியாக வந்த மாவட்ட கலெக்டர் அழகுமீனா பொதுமக்கள் உதவியுடன் அவரை மீட்டு தக்கலை அரசு மருத்துவமனைக்கு தனது காரிலேயே அழைத்துச் சென்றார். தற்போது இந்த விபத்து குறித்ததான சிசிடிவி காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது.